வணக்கம், சத்தியமித்திரன் மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வம் ராமசாமி. உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு சத்தியமித்திரனின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ரூபாய் ஏழாயிரம் கோடிக்கு பட்டாசுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விட இவ்வாண்டு பட்டாசு விற்பனை இருபது சதவீதம் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பட்டாசு உற்பத்தி அதிகரிக்கும் என்று சிவகாசி பட்டாசு உற்பத்தியாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். டெல்லியில் பட்டாசு வெடிக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்த நிலையில் ரூபாய் நானூறு கோடிக்கு பட்டாசுகள் அனுப்பப்பட்டுள்ளன. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் எஸ் ஜி சரவணன். தீபாவளி நாளில் குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம மக்களை காவல்துறையினர் அடித்து இழுத்துச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் அருகே முட்புதரில் பிறந்து சில மணி நேரமே ஆன பச்சிளம் ஆண் குழந்தை தொப்புள் கொடியுடன் இருந்ததை காவல்துறையினர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தை அடுத்த ஆரணியில் இருந்து திருநிலை செல்லும் சாலையில் முற்புதர் ஒன்றில் குழந்தையின் அழுக்குரல் சத்தம் கேட்டது. சத்தத்தை கேட்ட அப்பகுதி பொதுமக்கள் சென்று பார்த்தபோது தொப்புள் கொடியுடன் பச்சிளம் குழந்தை இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக இது தொடர்பாக பொதுமக்கள் ஆரணி காவல்துறைக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் முட்புதரில் கிடந்த பச்சிளம் குழந்தையை மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக சிகிச்சைக்கு பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டின் பதினெட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களிலும், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் எனவும், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகை, மா திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை மையம் கூறியுள்ளது. செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களிலும், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் நாளையும் நாளை மறுநாளும் கனமழை பெய்யக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.